வைக்கம் முகமது பஷீர்னு ஒரு பெரிய ரைட்டர் ஹோட்டல்ல போய் சாப்பிடலான்னு போறாரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு சார் ஜிப்பால கை விட்டு பாக்குறாரு, காசு இல்ல சார், பர்ஸ காணோம். போய் ஓனர்கிட்ட சொல்றாரு, சார் பர்ஸை எடுத்துட்டு வந்தேன், ஆனா அது காணோம் சார், நீங்க விட்டீங்கன்னா நான் பக்கத்துல தான் எங்க வீடு, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன். அவர் சொல்றாரு, ஓனர் சொல்றாரு, நீங்க போய் எடுத்துட்டு வாங்க, ஆனா உங்க ஜிப்பாவை கழட்டி வச்சுட்டு எடுத்துட்டு போங்க. ஒரு மனிதனினுடைய அரை நிர்வாணத்தை பார்ப்பதற்கு அத்தனை கண்களும் ஆவலோடு காத்துக் கொண்டிருந்தன தவிர ஒருத்தர் கூட உதவுறதுக்கு முன் வரவே இல்லை. எனக்கு வேற வழியே தெரியாம நான் அந்த ஜிப்பாவை கழட்டி வச்சேன், உன் வேட்டியையும் கழட்டி வச்சுட்டு போன்றாரு. ஒரு அழுக்கு கை வந்து பிடிச்சு, சார் என்ன சார் அவன் சொல்றான் நீ வேட்டியை கழட்டிட்டு இருக்கீங்க, உனக்கு எவ்வளவு தரணும், 10 ரூபா தானே, இந்த அந்த அழுக்கு கையில அந்த 10 ரூபாய் தூக்கி எறிகிறேன். சார் நீங்க முதல்ல அந்த வேட்டியை கட்டுங்க சார், முதல்ல அந்த ஜிப்பாவை போடுங்க சார், வாங்க சார். இல்லப்பா நான் காசெல்லாம் எடுத்துட்டு தான்ப்பா வந்தேன், ஆனா வர வழியில எப்படி தொலைஞ்சு போச்சுன்னு தெரியலப்பா. லுங்கில கையை விட்டு ஒரு 10 பர்ஸ் எடுத்து நீட்டான். சார் இதுல உங்க பர்ஸ் எதுன்னு பார்த்து எடுத்துக்கங்க சார்ன்றான். இப்ப பஷீர் சொல்றாரு, இந்த மனிதனினுடைய அரை நிர்வாணத்தை பார்ப்பதற்கு வக்கிரமாக காத்துக் கொண்டிருந்த நாகரிகமான உடை அணிந்த அந்த மக்கள் வாழ்ந்த வாழ்க்கை அறமா, அல்லது ஏதோ ஒரு மனிதனினுடைய மானத்தை காக்க வேண்டும் என்று ஒரு பிட்பாக்கெட்காரன் நினைத்தானே அது அறமா, அல்லது என்னுடைய பர்ஸ் அதில் இருந்தும் கூட இல்லை என்று சொல்லிவிட்டு வந்தேனே இது அறமா, எது அறம் என்று அந்த பஷீர் அந்த கதையை முடிக்கிறார்.